சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் காவாய் கனகத்திரளே போற்றி, ஊழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர திருத்தாள் போற்றி. தில்லைவாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டத் தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவ புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட வல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பருவ திருத்தாள் போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி, சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி, பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி, அங்கமல தயனொடு மாலும் காணான் அழலுருவாய் நின் பாதம் போற்றி போற்றி, செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. கருணாம்பிகையம்மையுடனாயிர்மிகு அவிநாசி அப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. அருளரும் முயங்கு புன்முலையம்மையுடனாகிய அருள்மிகு முருகநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறைச் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சன்னதிக்கு ஓர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக மாதோ. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையாரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தின் சைவ சித்தாந்த வகுப்பின் ஏழாம் தொகுப்பு இன்று முதல் துவக்கம் பெறுகிறது. ஆசிரியர் நமது பவானி சிவத்திரு தியாகராஜன் ஐயா அவர்கள் இறைவன் திருவருளால் நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த வகுப்பு காலை பத்து மணிலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும் நடைபெறுங்கம்மா. இன்று முதல் வகுப்பு. இப்போ இதில் புது மாணவர்களுக்கு புத்தகம் வழங்கப்படும். அதெல்லாம் பிறகு டீ டைமில் இல்லை இது, ஏன்னா இப்போ ஐயா அறிமுக உரை தான் தருவாங்க. பிறகு நீங்கள் புத்தகம் வாங்கிக்கிறது, அந்த பதிவு பண்ணிக்கிறது, அதெல்லாமே பிறகு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வகுப்பு துவக்கம் பெறும். அன்பர்கள் வந்து எப்போவுமே ஒரு ஒன்பதை முக்காலுக்குள்ளே நீங்கள் இங்கே வந்துட்டு எல்லோரும் இருக்கையில் இருந்து அந்த மாதிரி இருந்துட்டிங்கன்னா பரவாயில்ல. பத்து மணிக்கு மேலே ஆசிரியர் வந்து அமர்ந்ததுக்கப்புறம் வர்றது அவ்வளவு சரியில்லை. அதை நீங்கள் சரியாக கடைப்பிடிக்கணும். குறித்த நேரத்தில் ஆரம்பித்து குறித்த நேரத்தில் வகுப்பு நிறைவு பெற்றுருங்கம்மா. குறிப்பெடுத்துக்கிறதுக்கு நீங்கள் இது கையில் ஒரு நோட்டு புத்தகம் வச்சுக்கோங்க. இதனுடைய பதிவுகள் பிறகு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் கழித்து இந்த வகுப்பினோட பதிவு உங்களுக்கு அந்த குழுவில் பகிர்வாங்க. நீங்கள் அப்புறம் வீட்டில் புத்தகம் வச்சு படிக்கும்போது ஐயாவது அப்படியே கேட்டுக்கிட்டு நீங்கள் அந்த புத்தகத்தையும் வச்சு படிச்சீங்கன்னா இந்த கேட்டல், சிந்தித்தல், தெளிதல் அதில் உங்களுக்கு ரொம்ப அது உதவிகரமாக இருக்கும். அந்த பணியை ஐயா செங்கோட்டையன் ஐயா யூடியூப் அவர் தான் பதிவு பண்ணி போடுவார். உடனே வராது, அவர் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் கழித்து தான் அந்த பதிவை பிறகு போடுவார். என்னதான் நீங்கள் அதில் கேட்டாலும் நேர்முக வகுப்பில் இருக்கிற அந்த ஒரு தெளிவு நமக்கு அதில் கிடைக்காது. நீங்கள் பிறகு எடுத்து படிக்கும்போது சில சந்தேகங்கள் வந்து அப்போ ஐயா என்ன சொன்னாருன்னு நினைவுபடுத்திக்கிறதுக்கு அது பயன்படும். ஆனால் அதையே கேட்டு நம்ம வகுப்பு படிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சாத்தியம் இல்லை. அதனால் அன்பர்கள் எல்லாரும் உரிய நேரத்துக்கு முன்னாடியே வந்துடணுங்கிறது ஒரு விண்ணப்பமாக வச்சுக்கிறோம். திருவருளால் அனைவரும் சைவ சித்தாந்தத்தை படித்து மகிழ்ச்சி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ.
சிற்றம்பலம் அரைசனே என்பற்கடியனேனுடைய பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொயிருள் கடிந்தமைச் சுடரே திரை வராமன்னும் அமுதத்தண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யானுன்னை உரைக்குமாறு உணர்த்தி. சைவத்தின்மே சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. இல்லாமல்ல ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அருள் தரும் பன்னார்மொழி எம்மையுடனாகிய திரு நனாவுடைப் பெருமானுடைய திருவடி தாமரைகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, நந்தம் பெருமக்களாகிய நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளையும் அடிநாயேனை இச்செந்நெறியில் ஆற்றுப்படுத்திய அருகுருநாதருடைய திருவடிகளையும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து, வெவ்வேறு தலங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அடியார் பெருமக்களாகிய உங்கள் அனைவருடைய திருவடிகளுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை உங்களுடைய திருவடிகளுக்கு உரித்தாக்கி கொண்டு, அன்பர்களே, நாம் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சைவ பாட வகுப்பு என்று சொல்லப்பெறுகிற அமைப்பிலே இருந்து சைவ சித்தாந்த செந்நெறியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு நம் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த அமைப்பினை நெறிப்படுத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய பேராசிரியர், முன்னாள் தமிழ்க் கல்லூரியுடைய முதல்வர் நாயரா சென்னியப்பனார் ஐயா அவருடைய திருவடிகளை இந்த இனிய நேரத்தில் மனமொழி மெய்களாலே வணங்கி, இந்த தொகுப்பானது ஏழாவது தொகுப்பு இன்றைய நாளில் தொடங்கப்பெறுகிறது. இதுகாரும் ஆறு தொகுப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. இன்றைய நாள் தொடங்கி ஏழாவது தொகுப்பு இரண்டு ஆண்டுகள் இந்த தொகுப்பானது நடைபெற இருக்கிறது. இந்த தொகுப்பில் நமக்கு சைவ சித்தாந்த பாடம் மொத்தம் பதினான்கு நூல்கள், சாத்திரம் என்று சொல்லக்கூடிய அவை பதினான்கு. அந்த பதினான்கு சாத்திரங்களில் ஆறு நூல் இந்த தொகுப்பில் நடைபெற இருக்கிறது. எனவே அந்த வகையில் அந்த ஆறு நூலுக்கும் நம் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் எழுதிய உரைதான் பயன்படுத்தப்படுகிறது. எளிமையாக மக்களுக்கு அவற்றை விளங்குவதற்காக ஐயா அவர்கள் கொடுத்த உரையை வைத்துத்தான் இந்த ஆறு நூலும் பாடம் நடத்தப்பட இருக்கிறது. எனவே அந்த வகையில் நம்முடைய பேராசிரியர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள் இன்றைய நிலையில் தொண்ணூறு அகவை கடந்து நிற்கக்கூடிய பெருமகனார். அவங்க பெற்ற அந்த அருள் ஞானம் நம்மை போன்றிருப்பவர்களும் இது கிடைக்க வேண்டும் என்பதற்காக பெருங்கருணையோடு இந்த சைவ பாட வகுப்பினை ஐயா அவர்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்த சைவ பாட வகுப்பானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அடியவனுக்கும் இந்த வகுப்பில் பாடம் நடத்துகிற வாய்ப்பை ஆசிரிய பெருந்தகை பணித்திருக்கிறார்கள். இந்த சைவ சித்தாந்தத்தை அடியேன் உங்களிடத்தில் சிந்திப்பதற்கு காரணமாக இருப்பவர்கள் இரண்டு பெரியவர்கள். ஒருவர் பேராசிரியர் வையாபுரி ஐயா அவர்கள், மற்றொருவர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள். இந்த ரெண்டு பெருமக்களிடத்திலும் சைவ சித்தாந்த நூல்களை பாடம் கேட்கிற வாய்ப்பு கிடைத்ததுனால இன்று உங்களிடத்தில் சொல்லுகிற வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே முதல்ல அவங்ககிட்ட பாடம் கேட்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு அமையப்பெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் இந்த நூலை சொல்லுகிற இடத்துக்கு இறைவனுடைய கருணை கூட்டி வைத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு, இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற இது தத்துவ ஞானம் என்கிற ஆராய்ச்சி பகுதியாக இருப்பது. இதை பற்றி பல்வேறு செய்திகளை நாம் ஒருவாறு அறிந்து கொண்டு அதன் பிறகு பாடத்துக்குள்ளே செல்வது தான் பொருத்தமாக இருக்கும். அந்த வகையில் இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற பெயரை சொல்லும் போதெல்லாம் நம்முடைய அனைவருடைய நினைவிலும் ஒரு பெருமகனாருடைய நினைவு நமக்கு நிச்சயமாக வேண்டும். அந்த பெரியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதான். அவங்க தான் பெருங்கருணையோடு சைவ சித்தாந்தம் மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று கருதி அதனுடைய அடிப்படைகளில் சில மாற்றங்கள் செய்தாங்க. அவங்க செய்த மாற்றங்களில் பெரிய ஒரு மாற்றம் இந்த சைவம் சித்தாந்தம் என்கிற இந்த நூல்களை நம்மை போன்றிருப்பவர்கள் பாடம் கேட்பது என்பது அரிது என்று இருந்த காலம். எப்பொழுது அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையிலும். ஆக தொண்ணூறு காலம் வரையிலும் இந்த நூலை பாடம் கேட்க வேண்டுமென்றால் திருமடங்களுக்கு சென்று அங்கேயே தங்கி இருக்கணும். அங்கே சில பணிகளை பணிந்து பணிவிடை செய்து கொண்டு இருக்கணும். அப்படி நாம் பணிவிடை செய்து கொண்டிருந்தால் நம்முடைய குருமகா சன்னிதானத்தினுடைய அருள் நோக்கத்தினால ஏதேனும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உங்களுடைய ஆர்வம், நீங்கள் செய்யக்கூடிய பணிகள், இதையெல்லாம் அவர் கண்காணித்து ஒரு நாள் நமக்கு ஒரு வாய்ப்பு தருவார். என்னவென்று, அங்கே ஒரு பாடம் நடக்குது, நீ போய் உட்கார்ந்து பாடம் கேள் என்று சொல்வார். அப்படி போய் உட்கார்ந்தா தான் அந்த பாடத்தில் பதி, பசு, பாசம் அப்படிங்கிற பேரையே காதில் வாங்க முடியும். இதுதான் கடந்த காலத்தினுடைய நிலை. இப்படி இருந்த ஒரு சூழலை நம்முடைய இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம்தான் மாற்றம் செய்தார்கள். அதை மாற்றம் செய்யும் பொழுது இது மடத்தில் வந்து தங்கி படிக்கணும் என்பதை விடுத்து அதுக்கு மேலே இன்னொரு கட்டுப்பாடு வைத்திருந்தார்கள். அதாவது சமய தீக்கையாவது குறைந்தபட்சம் பெற்றிருக்க வேண்டும். சைவ சித்தாந்தம் படிக்க வேண்டுமென்றால் அந்த மாணவன் தீக்கை பெற்ற மாணவனாக இருக்க வேண்டும். அப்படி தீக்கை பெற்றவர்கள்தான் இந்த பாடத்தை கேட்க வேண்டும் என்ற விதி இருந்தது. அந்த விதியையும் நம்முடைய குருமகா சன்னிதானம் தளர்த்தினார்கள். பாடம் கேட்ட பிறகு அவர்கள் தீக்கை பெறட்டும் அப்படின்னு மாற்றம் கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வரும்போது நிறைய எதிர்ப்புகள். ஏன்னா நமக்கு சைவ ஆதீனங்கள் பதினெட்டு திருமடங்கள் இருக்கிறது. அந்த பதினெட்டு திருமடங்களில் முதல் முதலாக இப்படி ஒரு செய்தியை ஒரு மாற்றம் செய்தவர் நம்முடைய குருமகா சன்னிதானம் என்பதனால் நிறைய எதிர்ப்புகள் ஒருவாறு இருந்தன. அவற்றையெல்லாம் கடந்து அவர்கள் அதை செய்து கொடுத்தார்கள். அப்படி செய்ததன் பயனாக இன்னைக்கு சில ஆயிரம் அன்பர்கள் அப்படி சொல்ல, அன்றைக்கி ஒரு ஒரு லட்சம் பேராவது சைவ சித்தாந்தம் பயின்றிருப்பார்களா அப்படின்னு கேட்டால் அந்த எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா ஆதீன வகுப்புகளில் பார்க்கும்போது குறைந்தபட்சம் ஒரு முப்பது மாணவர்கள், அதிகபட்சமாக சில மையங்களில் நூறு மாணவர்கள் இருப்பாங்க. சென்னை, நெய்வேலி, பாண்டிச்சேரி போன்ற ம மையங்களில் நூறு நூறு மாணவருக்கு மேலாக இருப்பாங்க. இது நான் சொல்வது ரெண்டாயிரம் அந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு போன்ற காலங்களில் அதிகபட்சமான மாணவருடைய எண்ணிக்கை அந்த இதை இயக்குனராக இருந்து நடின வழிநடத்திய வைத்தியநாதன் ஐயா அவர்கள்தான் அந்த சைவ சித்தாந்தத்தை நேர்முக பயிற்சி மையத்தினுடைய இயக்குனராக பணியாற்றினார்கள். அவர்கள் வழியாக பணியாற்றுகிற பொழுது அவர்கள் மூன்று மையங்களில் நேராக பாடம் எடுத்தாங்க. அப்படி எடுத்ததில் மூன்று மையம், ஒன்று நெய்வேலி, இன்னொன்று சென்னை, மற்றொன்று பாண்டிச்சேரி. இங்கே மட்டும்தான் மாணவருடைய எண்ணிக்கை நூற்றுக்கும் மேற்படி. சில மையங்களில் இரநூறு மாணவர் இருப்பாங்க. இந்த வகுப்பே ஒரு கல்யாண மண்டபத்தில் வகுப்பு நடக்கும். அப்படிலாம் அவருடைய வகுப்பு. மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது பேரை பிடிக்கிறதே பெரும்பாடாக இருக்கும். ஒரு மைய வகுப்பில் ஒரு முப்பது மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னா அதுவே ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த பணி செய்யணும். அதனால் அந்த பணியை செய்கிற அன்பர்களுக்கு அமைப்பாளர்கள் என்று பெயர், ஆசிரியர், அமைப்பாளர் என்று. அப்போ அங்கங்கே விரும்புகிற இடங்களில் அந்த வகுப்புகள் நடைபெற்றன. நம்ம ஒரு நான் சொல்ல ஒரு தோராயமான கணக்கு, நான் சொல்லுவது முழுமையான புள்ளி விவரம் அல்ல. ஒரு ஒரு தொகுப்பு என்பதில் தமிழகம் முழுக்க ஒரு ஐம்பது மையம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு மையத்துக்கு சராசரியாக ஐம்பது மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொடங்கி இரண்டாயிரத்தி மூன்று வரை அந்த வகுப்பானது மூன்றாண்டு பாடத்திட்டமாக நடந்துச்சு. அப்படி மூன்று ஆண்டுகள் நடைபெறுகிற நிலையில் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை அந்த அடுத்த தொகுப்பு தொடங்கும். இப்போ ரெண்டாயிரத்தி நாலு தொடங்குகிற பொழுது அந்த மூன்றாண்டு பாடம் என்பது இரண்டு ஆண்டு பாடங்களாக மாற்றம் பெற்றது. ஒரு ஆண்டு குறைச்சிட்டாங்க, இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு பாடம் கொண்டு வந்தாங்க. அப்போ நீங்கள் ஒரு அந்த கணக்கில் எத்தனை மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை என்று ஒரு கணக்கு போட்டு பார்த்து ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு சும்மா ஒரு தோராயமான கணக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய நிலையில் ஒரு லட்சம் பேர் சைவ சித்தாந்தம் தெரிந்திருப்பார்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதாவது மூன்றாண்டு முழுமையாக போய் பாடம் கேட்டு ஒரு இருபத்தி நாலு வகுப்பு பிறகு ரெண்டு ஆண்டு என்று வந்த இருபத்தி நாலு ஆண்டு அந்த மாத வகுப்பை செவிமடுத்த மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேரை விட குறைவாகத்தான் இருக்கலாம். இன்னைக்கு வலைத்தளங்களில் ஆன்லைனில் நிறைய பேர் அங்கங்கே நடக்கிறது கேட்குறவங்க இருக்கிறாங்க. அது கணக்கு இல்லாமல் இப்படி நேர்முகமாக பாடம் கேட்கிற மாணவருடைய எண்ணிக்கை மிக குறைவு என்பது தான் நமக்கு தெரிந்திருக்கிற செய்தி. எனவே பொதுவாக இன்னைக்கு தமிழகத்தில் ஏறத்தாழ எட்டு கோடி மக்கள் இருக்கிறோம். அதில் பக்தியில் இருப்பவர்கள் எத்தனை சதவீதம் இருப்பார்கள், அதில் தேவாரம் திருவாசகம் போன்றவற்றை படிப்பவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, அந்த தேவாரம் திருவாசகம் படிப்பதில் சைவ சித்தாந்தத்தை படிக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இது எப்படின்னா, முதல்ல அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அந்த ஆரம்ப பாடசாலை படிக்கும்போது பல கோடி குழந்தைகள் படிக்கும். அப்புறம் அப்படியே மெல்ல பத்தாம் வகுப்பு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கோடி என்பது லட்சமாக மாறி இருக்கும். அது அந்த லட்சத்திலிருந்து மேலே மேலும் பதினொன்றாம் பன்னெண்டு அதை மேலே கல்லூரிக்கு போகும்போது அது இன்னும் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கு மேலே முனைவர் போன்ற பட்டங்கள் பெறும்போது ஆயிரக்கணக்கான பேருக்கும் இருக்க மாட்டாங்க, அது சும்மா கொஞ்சம் ஆயிரத்துக்குள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு பார். அப்போ அந்த மேலே போக போக அந்த எண்ணிக்கை குறைந்து கொண்டே செல்வது போல தான் இந்த சைவ சித்தாந்தத்துக்கு வரணும்னா இந்த எண்ணிக்கை குறைவாகவே இருக்கிறது அப்படிங்கிறத நாம் நடைமுறையில் பார்க்கிறோம். எனவே இப்போ நம்ம இந்த சைவசித்தாந்தம் என்ற இந்த வகுப்பை நாம் சிந்திக்கிற இடத்துல பார்க்கும்போது மிக குறைவானவர்கள் தான் இதை பயின்றிருக்கிறார்கள், இப்போ பயின்று கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு வைத்து கொள்ளலாம். இந்த வகுப்பு நம்முடைய குருமகா சன்னிதானத்தின் ஆணைக்கு இணங்க நேர்முக பயிற்சி வகுப்பாக நடைபெற்றது. அதன் பிறகுதான் நம்முடைய சென்னியப்பனார் ஐயா அவர்கள் இந்த தொகுப்பை ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பத்தில் இதை நம்முடைய கோவை பகுதியை தலையிட தலைமையிடமாக கொண்டு சைவ பாட வகுப்பு என்று கருதி அந்த வகுப்பை அவங்க மூலமாக இப்போ நடைபெற்று கொண்டு இப்போ ஆதீன வகுப்பும் நடைபெறுகிறது, நம்முடைய ஐயா அவர்களால் நடத்தப்படுகிற வகுப்பும் நடைபெறுகிறது. இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இப்போ நம்ம ஒரு ஐம்பது மாணவர்னா அவங்க ஒரு ஐம்பது மாணவர், அப்போ ஒரு தொகுப்புக்கு பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் பேர் படித்தான்னைக்கு ஒரு நாலாயிரம் பேர் படிக்கிறார்கள் அப்படின்னு கருதி கொள்ளலாம். இந்த அளவுக்கு தான் இந்த தத்துவ ஞானத்தை பற்றிய சிந்தனையும் விருப்பமும் அமையப்பெற்றிருக்கிறது என்பதை ஒருவாறு நினைவிற்கொள்ளலாம். அந்த வகையில் சைவசித்தாந்தம் என்று சொல்லும் பொழுதே நம்முடைய வணக்கத்துக்குரியவர்கள் அப்படிங்கும்போது நம்முடைய இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் அவர்களை மனமொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து, ஏன்னா அவங்களுடைய கொடையில் தான் நாங்களும் இந்த நூலை கேட்குற வாய்ப்பு கிடைத்தது. பேராசிரியர் வையாபுரி அவரிடத்தில் நேர்முகமாக மூன்று ஆண்டுகள் பாடம் கேட்கிற வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு சென்னியப்பனார் ஐயாவிடத்தில் சித்தியார் இன்னும் சில நூல்களை எல்லாம் தொடர்ந்து ஐயா நடத்துகிற வகுப்புகள்லாம் கலந்து கொண்டு கேட்கக்கூடிய வாய்ப்பு அமைந்ததுனால இன்று உங்களிடத்தில் இதை சொல்லுகிற இடத்துல நான் அமர்ந்திருக்கிறேன். எனவே இந்த ஞான நூலினை நாம் சிந்திப்பதற்கு முன்பாக சில அடிப்படைகளை தெரிந்து கொண்டு நாம் நூலுக்குள்ளே போவது பொருத்தமாக இருக்கும்.